Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன புதிர்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மொத்தம் ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு புதிர் தான். ஒரு சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. முதல் எழுத்து நீ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. விடைகளை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. மேலும் பல குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய videos உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தான் வரும். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்பொழுது நம்ம அடுத்த குறிப்புகளை பார்க்கலாம். அடுத்த குறிப்பு, இது வந்து நீரில் ஏற்படக்கூடிய ஒரு குமிழ் அப்படின்னு கூட சொல்லலாம். நீரில் ஆங்கிலத்தில் வந்து பபிள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து தமிழில் குமிழ் அப்படின்னு சொல்லுவோம்ல. இது வந்து நீரில் ஏற்படக்கூடிய ஒரு குமிழ், குமிழின்னு கூட சொல்லலாம். முதல் எழுத்து நீ, இறுதி எழுத்து வந்து லீ, சிறப்பு லகர லீ வருது இல்லையா, அந்த லீ. முதல் எழுத்து நீ, இறுதி எழுத்து லீ. மொத்தம் ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல், நீரில் ஏற்படக்கூடிய குமிழ் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.